மோலேசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிங்க் இருக்கு. அதை வந்து நீங்க வந்து ஜிகர்தண்டா கூட ஈக்குவலைஸ் பண்ணலாம். அது வியாசர்பாடி அண்ட் வந்து எண்ணூர்ல மட்டுமே தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது.
மொலேசா பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பாதாம் பிசுனா தண்ணி ஊற்றி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு பேனில் 1.5 கப் நாட்டு சக்கரை, அரை கப் தண்ணி சேர்த்து 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கரையை வச்சு ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அரை கப் பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு 4 கப் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு நான்ஸ்டிக்கில் அரை கப் தண்ணி 2 சிட்டிகை உப்பு சேர்த்து கொதிச்சு வரும்போது அரிசியை சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் திக்கு அந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வர ஆரம்பிக்கும். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஓரமாக எடுத்து இங்கே ஒரு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டரும் ஐஸ் க்யூப்பும் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி வடிகட்டுற பாத்திரத்தில் இதை தேய்ச்சி எடுத்திங்கன்னா ரைஸ் ட்ராப்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐஸ் வாட்டரை விழ ஆரம்பிக்கும். இதை நீங்கள் பூந்தி கரண்டிலையும் அரிக்கரண்டிலையும் கூட செய்யலாம். இது எல்லாமே செஞ்சதுக்கப்புறமா தண்ணியை வடிய வச்சு எடுத்துக்கோங்க. பெரிய தேங்காயில் தேங்காய் பால் எடுத்து அதுவும் சில்லுன்னு இருக்குது. இப்போ எல்லாமே சில்லுன்னு இருக்குது. செட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக ரைஸ் ட்ராப்ஸு ரெடி பண்ணி வச்சிருக்க வெள்ளை சிரப்பு, அதோட பாதாம் பிசின் கொஞ்சமாக சில்லுன்னு இருக்க தேங்காய் பால் சேர்த்து கலந்துட்டு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.